ஆனா அம்பிகையே கேட்டா கூட சிவபெருமான் உடனே ஒத்துப்பாரா? அவர் சொல்றாரு, அது அவ்வளவு எளிதானதல்ல பார்வதி. ஒரு பெரிய விஷயம் நடைபெறணும்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய தவம் செய்யணும் அப்படின்னு. அப்படியா, இந்த சிறப்பான விஷயம் நடைபெறதுக்காக நானே தவம் செய்யறேன்னு சொல்றாங்க பார்வதி. இதனை ஏத்துக்கிட்ட சிவபெருமான் சொல்றாரு, முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்துல என்ன நோக்கி தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நீயும் தவம் செய். உரிய காலம் வரும்போது நாங்க உனக்கு காட்சி தரோம் அப்படின்னு. அம்பிகை தவக்கோலத்தோட புறப்படுறாங்க. தேவலோக பெண்களும் பணிப்பெண்களும் நாங்களும் உங்க கூடவே வரோம்னு கேட்டுக்கிறாங்க. அதனால அவங்க எல்லாரையும் பசுக்களோட வடிவா மாத்தி அன்னை என்ன பண்றாங்க, புன்னை மர வனத்துக்கு வராங்க. அங்க ஊசி முனையின் மேல ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரியுறாங்க. தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை ஆகியோரோட தவத்துக்கு மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறு